நீராளுகை செய்யும் உம் பிரசன்னத்தை வாஞ்சிக்கிறோம். உம் வல்லமையால் எம்மை நிரப்பி நீராளுகை செய்யும்.
அவருடைய பேராலே நமக்கு உதவியுண்டு.
விண்ணையும் மண்ணையும் படைத்தவர் அவரே.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உங்களோடும் இருப்பாராக.
தேவனுடைய வார்த்தைக்கு செவிமடுப்போம்.
படையாது, அன்பு இழிவானதை செய்யாது, தன்னலம் நாடாது, எரிச்சலுக்கு இடம் கொடாது, தீங்கு நினையாது. அன்பு தீவினையில் மகிழ்வுறாது, மாறாக உண்மையில் அது மகிழும். அன்பு அனைத்தையும் பொறுத்துக் கொள்ளும், அனைத்தையும் நம்பும், அனைத்தையும் எதிர்நோக்கி இருக்கும், அனைத்திலும் மன உறுதியாய் இருக்கும். அன்பர்களே, சிந்திப்பதில் சிறு பிள்ளை போல் இராதீர்கள். தீங்கு செய்வதில் குழந்தைகள் போலவும் சிந்திப்பதில் முதிர்ச்சி அடைந்தவர்கள் போலவும் இருங்கள்.
பொல்லாரின் சொல்லின்படி நடவாதவர், பாவிகளின் தீய வழி நில்லாதவர், இறைவனின் குழுவினில் அமராதவர் நற்பேறு பெற்றவர். நேர்மையாளரின் நெறியை ஆண்டவர் கருத்தில் அவரது சட்டத்தை பற்றி இரவும் பகலும் சிந்திப்பவர் நட்பேறு பெற்றவர். நீரோடையோரம் நடப்பட்ட மரம் போல அவர் இருப்பார். பருவ காலத்தில் கனி தந்து என்றும் பசுமையாயிருக்கும் அம்மரத்திற்கு ஒப்பாவார். தாம் செய்வதனைத்திலும் வெற்றி பெறுவார். நேர்மையாளரின் நெறியை ஆண்டவர் கருத்தில் கொள்வார்.
இரக்கத்தின் இறைவனை மன்றாடுவோம். இந்த இன்று புதிதாக திறக்கப்படுகின்ற இந்த எகெட் நிறுவனம் மக்கள் மத்தியிலே இரக்கத்தை காட்டி இறை இரக்கத்தின் சாட்சிகளாய் விளங்க நம்முடைய பல்வேறு மன்றாட்டுக்களை இப்பொழுது கூறுவோம். இயேசு கற்றுத்தந்த ஜெபத்தை எல்லோரும் சேர்ந்து சொல்வோம். பரலோகத்தில்
எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் போற்றப்படுவதாக, உம்முடைய ராஜ்யம் வருக, உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை ரட்சித்தருளும்.
மாவட்டத்தின் சமூக பணிக்களமாகிய இப்பணியகத்தை ஆசிர்வதிக்கவும் கெஞ்சி மன்றாடுகிறோம். இப்பணியகத்தின் இயக்குநரையும் இங்கு பணியாற்றுவோரையும் உமது ஆசிரியால் நிரப்பியருளும். இங்கு எப்பொழுதும் உண்மை, அன்பு, நீதி, நேர்மை, சேவை, உழைப்பு முதலிய நற்குணங்கள் வளர்ந்து இவர்களது பணிவாழ்வின் ஊடகமாக தேவையில் உள்ள மக்கள் முன்னேற்றம் அடைந்து இவர்களும் இவருடைய குடும்பத்தாரும் பிறரும் வாழ்க்கையில் வளம் பெறுவார்களாக. உங்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து உங்களை பாதுகாக்கும், உங்கள் நடுவில் உங்களை காப்பாற்றும், உங்களுக்குள்ளும் உங்களை காவலாக இருக்கும், உங்கள் பின்னும் உங்களை ஆசீர்வதிக்கும், உங்கள் மேலும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக.
ஆமென்.